Tamil உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வேலைவாய்ப்பு பதிவில் தமிழ்நாடு அரசுலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தான். ஸோ அதாவது தமிழ்நாடு அரசு மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் உள்ள டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது எங்கே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு மாவட்டம் நலவாழ்வு சங்கம், அதாவது நீலகிரி மாவட்டத்தில் உள்ள மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறையிலேருந்து தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் காலியாக உள்ள கீழ்கண்ட பணியிடங்களுக்கு இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாலை அஞ்சு மணிக்கு வரைக்கும் வரவேற்கப்படுகின்றனன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் ரெண்டு பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் any degree with one year P G diploma computer முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, டைப்ரைட்டிங் இங்கிலீஷ் அண்டு தமிழில் லோயர் முடிச்சிருக்கணும். ஸோ ஒப்பந்த ஊதியம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி பிசியோதெரபிஸ்ட் ஒரு போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு bachelor of physiotherapy from any recognised யூனிவர்சிட்டியில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இதுக்கும் சம்பளம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான குறிப்பு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எங்கே அப்ளை பண்ணணும், இதோட அப்ளிகேஷன் எங்கே எடுக்கணும் அப்படின்னா Nilgiris dot N I C dot in W W W dot Nilgiris dot N I C dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு தான் இதுக்கான விண்ணப்ப படிவத்தை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கணும். டவுன்லோட் பண்ண விண்ணப்பத்தை கரெக்டான முறையில் ஃபில்லப் பண்ணிவிட்டு நம்ம அதை என்ன செய்யணும், நேரிலேயோ அல்லது விரைவு தபால் மூலமாகவோ கீழ்கண்ட அட்ரஸ், எந்த அட்ரஸ் பார்த்திங்கன்னா district health officer number thirty eight Jail Hill Road near S C T scan Udhagamandalam six four three zero zero one இந்த அட்ரஸுக்கு தான் நம்ம அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கான விண்ணப்ப படிவம் பார்த்திங்கன்னா இதுதான் அஃபீஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய விண்ணப்ப படிவம். அதாவது பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை நீலகிரி மாவட்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்மளுடைய ரைட் சைடில் நம்ம ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கணும். என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கமோ அந்த விண்ணப்பத்தோட பதவி கொடுக்குறோம். விண்ணப்பத்தாரோட பெயர், தந்தை பெயர், பிறந்த தேதி, வகுப்பு அதாவது கம்யூனிட்டி, கல்வி தகுதி, தற்காலிக முகவரி, கைபேசி எண், முன் அனுபவம் இருந்துச்சுன்னா அது எதாவது ஃபில் பண்ணணும். முன்னுரிமை எது இருந்ததுன்னா அதையும் நம்ம ஃபில் பண்ணிக்கணும். ஸோ நாலு இடம் இங்கே இந்த சைடில் போட்டுட்டு இந்த சைடு விண்ணப்பதாரர் கையொப்பம். ஸோ இதோடு என்ன செய்யணும் அப்படின்னா தேவையான பர்டிகுலர்ஸ், அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கம்பல்சரி இருக்கணும், கல்வி சான்றிதழ் கம்பல்சரி இணைக்கணும். இது இல்லைன்னா அந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டையும் கேர்ஃபுல்லாக வச்சு நம்ம சென்ட் பண்ணுறதுக்கு பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த ஜாப் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நம்பிக்கை குரல் சேனல் வழியாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.